வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். vetri vasanth vaishnavi ஜோடிக்கு ரொம்பவும் கிராண்டாக சென்னையில் இன்றைக்கி திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணத்தில் பல சீரியல் பிரபலங்களும் நேரில் கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. Ponni serialஇல் ஹீரோவாக நடிக்கிற சபரி அவர்கள் vaishnavi அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அதனால் ரெண்டு நாட்களாகவே திருமண வேலைகள் எல்லாத்தையுமே அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. இந்த நிலையில் ponni serial team gift கொடுக்க வந்திருந்தாங்க. அப்போது சில fun மூமெண்ட்டும் நடந்தது. குறிப்பாக ponni serial team vaishnavi vetri vasanth அவங்களுக்கு gift கொடுக்க வந்திருந்தாங்க. அப்போது அசார் அவர்கள் சில தங்க நாணயங்களை vaishnavi அவங்கக்கிட்ட கிஃப்டாக கொடுத்தாரு. இதை பார்த்த vaishnavi அவங்க என்ன இது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது தங்கம் கிடையாது, கோல்டு கவரிங் காயின்னு சொன்னோடனே அவங்க அசார் அவர்களை முறைச்சி பார்த்தாங்க. ஒரு fun கலகலப்பான மூமெண்ட் அங்கே நடந்தது. ஆரம்பத்தில் ரசிகர்களும் தங்க காயின் கொடுத்ததுக்கு எதுக்கு vaishnavi அவங்க முறைக்கிறாங்கன்னு பார்த்தப்போ அப்போ தான் அசார் அவர்களே சோசியல் மீடியாவில் மென்ஷன் பண்ணிடுறாரு, இது கவரிங் காயின்னு சொல்லி. அதனால தான் அவங்க சும்மா ஃபன்னுக்காக முறைச்சி பார்த்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திருமணத்தில் இன்னும் பல fun மூமெண்ட்ஸுமே நடந்திருக்கு. அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.